சகோதரர் காளிதாசன், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய ஒன்றிய செயலாளர் அவர்களை இந்த கண்டன பொதுக்கூட்டத்திலே கண்டன உரை நிகழ்த்த அழைக்கின்றோம். அதே போன்று வந்திருக்கக்கூடிய அனைவருமே எங்களுடைய முக்கியமான விருந்தினர்கள். உங்களுக்கு எங்களுடைய இதயத்திலே எப்போதும் இடம் உண்டு. ஆனால் மேடையிலே சிறிதளவே இடம் இருப்பதால் எங்களுடைய சூழ்நிலையை புரிந்து கொண்டு வந்திருக்கக்கூடிய பேச்சாளரோடு ஒரே ஒரு நிர்வாகி மட்டும் இருந்து கொண்டு உங்களுக்கான சிறப்பான இருக்கை கீழேயும் தயார் செய்யப்பட்டுள்ளது. அதனால் நிலைமையை புரிந்து கொண்டு எங்களுக்கு ஒத்துழைப்பீர்கள் என்று நம்புகின்றோம்.
எழுச்சியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய அரசு அதிகாரிகளை கண்டித்து கண்டன பொதுக்கூட்டி பொதுக்கூட்டத்தினுடைய தலைவர் உள்ளிட்ட இந்த கண்டன பொதுக்கூட்டத்திலே கண்டன உரை ஆற்ற வருகை தந்திருக்கிற அனைத்து கட்சி தலைவர்களையும் தோழர்களையும் இந்த கண்டன பொதுக்கூட்டத்திலே பெருந்திரளாக கலந்து கொண்டிருக்கிற இப்பகுதி வாழ் பொதுமக்களே, உங்களை உங்கள் அத்தனை பேருக்கும் நான் சார்ந்திருக்கிற மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் இந்த மாலை நேர புரட்சிகரமான வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறேன். பொதுவாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், போராடத் தெரியாமல் இந்த உலகத்திலே வாழ முடியாது, போராட்டம் இல்லாமல் யாராட்டத்தையும் வெல்ல முடியாது என்ற அடிப்படையிலே இப்பகுதி வாழ் பொதுமக்களுடைய வாழ்வாதார கோரிக்கைகளுக்காக இந்த உயர்நீதிமன்ற உத்தரவு என்ற பெயரில் அதிகாரிகள் அந்த பகுதியிலே இருக்கக்கூடிய மக்களுடைய வாழக்கூடிய அந்த வாழ்வாதார பிரச்சனைக்கு வாழ்வாதாரம் பற்றி அவர்கள் மாற்று இடத்தை கூட ஒரு பரிசீலிக்காமல் பொதுமக்களுடைய வாழ்க்கையோடு விளையாடி கொண்டிருக்கக்கூடிய இந்த அரசு அதிகாரிகளுக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மணமேல்குடி ஒன்றிய குழுவின் சார்பில் கடும் கண்டனத்தை பதிவு செய்கிறேன். இந்த நீதிமன்ற உத்தரவு என்பது வாழ்வாதார கோரிக்கைகளுக்காக மக்களோடு விளையாடுகிற பிரச்சனையாக இருக்கிறது. இந்த நீதிமன்ற உத்தரவு தூள் தூளாகும் வரை மக்கள் போராட்டத்தால் நிச்சயம் வெல்ல முடியும் என்று சொல்லி மக்களோடு மக்களாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சட்டம் மக்கள் மன்றத்திலும் சட்டம் மக்கள் மன்றத்திலும் சரி, போராட்டத்திலும் சரி, இந்த பகுதி மக்களுக்கு எந்த நேரத்திலும் உறுதியோடு துணையாக நிற்போம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Subscribe to Creativity channel, like, share and comment, and click on the notification bell so that you'll be notified every time we post a new video.